வணக்க மக்களே, நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி தசராக்கான கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற போகிறது. அதற்கான ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா போன வாரம் வச்சுருந்தாங்க. இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஊர் பொதுமக்கள், கோவில் நிர்வாகிகள், கோயில் அறங்காவலர், கோவில் சம்மந்தப்பட்ட அனைத்து முக்கியமான நிர்வாகிகளும் கலந்து கொண்டாங்க. இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை ஒன்று வச்சுருந்தாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, குலசையில் கடந்த ஆண்டு கொடியேற்றும் போது அதிக அளவில் பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் சிரமம் மேற்கொண்டாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, கொடிப்பட்டம் பார்த்தீங்கன்னா காலையில் போயிடுச்சு, இருந்தாலும் ரிட்டன் வர ரொம்ப நேரம் ஆகிட்டு. அது எதுக்காகனா, பக்தர்கள் வந்து டைம் அதிகமாக வந்துகிட்டே இருந்ததுனால யானை மீது அந்த கொடிப்பட்டத்தை கொண்டு வர டைம் ஆகிட்டு, கோயிலில் கொடியேற்றவும் டைம் ஆயிடுச்சு. இதெல்லாம் பெரிய சிரமத்துக்கு உள்ளானாங்க. திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், முருகன் கோயிலில் வந்து இன்றைக்கி கொடியேறுதுன்னா ஒரு நாள் முந்தையே அந்த யானை மீது பட்டம் கொடி பட்டத்தை வச்சு ஊர் ஃபுல்லாக வலம் வந்து அன்றைக்கி நைட்டே கோயிலில் யானை கொடிப்பட்டம் போயிடும். ஆனால் முத்தாரம்மன் கோயிலில் இன்றைக்கி கொடியேறுதுன்னா இன்றைக்கி காலையில் தான் யானை மீது கொடிப்பட்டம் வச்சு ஊர் ஃபுல்லாக வலம் வந்து அதுக்கப்புறம் கொடியேற்றுவாங்க. இந்த முறையை மாற்றணும் அப்படி சொல்லி தான் ஊர் பொதுமக்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க. இந்த கோரிக்கையை அடிப்படையில் இன்றைக்கி நம்ம அரசு அதிகாரிகளும் கோயில் நிர்வாகத்திலும் சொல்லிட்டாங்க. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா கொடியேறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே யானை மீது கொடிப்பட்டம் வைத்து ஊர் ஃபுல்லாக வலம் வரும்னு சொல்லிட்டாங்க. அதே போல் இந்த ஆண்டு கொடியேற்றம் பார்த்திங்கன்னா காலை அஞ்சரை மணிக்கு மேலே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. போன ஆண்டு போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கு மேலே நடந்துச்சு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணுங்காண்டி காலமாக அஞ்சரைக்கு நடந்துன்னு சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் இதுவே தொடர்ச்சியாக நடக்கும். மக்களுடைய கோரிக்கையேற்ற கோயில் நிர்வாகத்துக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நமது Muthukumar Editz சேனல் சார்பாகவும் எனது சார்பாகவும் தசராவுக்கு மாலை அணியும் பக்தர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோல் குலசை முத்தாரம்மன் கோயிலில் நடக்கிற அனைத்து விவரங்களும் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.